அகல் விளக்கு இருந்தால் மட்டும்தான் அதுல எண்ணெய் ஊற்றி தீ வைக்க முடியும். அப்ப ஆக்ககாரகன் அப்படின்னு சொல்றோம். அப்போ சூரியன் என்ன சொல்றோம்? விளக்கு. அதை ஊற்றக்கூடிய தியாகம். அதாவது விளக்கு வாங்கியாச்சு, அந்த விளக்குல நம்ம என்ன ஊற்றுறோம்? அது யாரு? சந்திரன். அப்ப அந்த சந்திரன் யாரும்? மனோகாரகன், மதி அப்படின்னு சொல்றோம். நவ கிரகங்கள்ல சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம். அடுத்த நவ கிரகங்கள்ல செவ்வாய் அப்படிங்கிறோம். இந்த செவ்வாய் யாருன்னா அந்த தீப்பிழப்பு. தீபம் ஏற்றப்படக்கூடியதுக்கு ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீப்பிழப்பு, அந்த நெருப்பாகப்பட்டது செவ்வாய். அப்ப அந்த நெருப்பு ஏற்றுவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன? திரி வேணும். அப்ப ஞானம், அதை ஏற்றணுங்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும், அதுதான் புதன். அதற்கு அடுத்தபடியாக அந்த தீபம் எரியக்கூடிய அந்த ஜோதி மங்களகரமான மஞ்சள் நிறத்துல நமக்கு காட்சி அளிக்கும். பார்த்திருந்தீங்கன்னா இருளை அகற்றுவது. அந்த இருளை அகற்றக்கூடியத நம்ம என்ன சொல்றோம்? ஒரு குருவாக இருக்கக்கூடியவர் சக மனிதனின் இருளை அகற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக நம்மளுடைய பிள்ளைகளை கொண்டே ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம். சேர்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஆனந்த அக்ஷரம் தெரியாது. அதை போதிக்கக்கூடியவர் யாரு? குரு. குருனா யாரு? ஆசிரியர். சொல்லிக் கொடுற, நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் தான் ஆசிரியர். அப்ப அந்த இருளை அகற்றக்கூடிய அந்த ஜோதி மங்களகரமான மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது. அந்த இருள் அகற்றக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு? குரு பகவான். குரு அப்படின்னு சொல்றோம். அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய ஞானத்தை எழுப்பக்கூடியவர்கள் குருமார்கள். அப்ப குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப அந்த மஞ்சள் நிறமாகப்பட்டது மங்களகரமான குரு பகவான். அப்ப அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சுக்கிரன் ஆசையை குறைக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது. ஒரு மனிதனுக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். அப்ப அந்த ஆசையெல்லாம் குறைக்கக்கூடிய முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதனாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஆசை இல்லாதவர்கள் மனிதர்கள் கிடையாது. அந்த ஆசையை குறைக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது இந்த சுக்கிரன். நிறைவாக, நிறைவு, ஒரு மனிதனுடைய நிறைவான ஆயுள் சனி. ஈஸ்வர பட்டத்தை பெற்ற பகவான் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். சனி கொடுப்பார் எவர் இருப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி. சனி பகவான் எல்லாரும் பயப்படுவோம். எல்லாரையும் சனி அப்படின்னு. ஒரு மனிதனை முழுமையாக பக்குவப்படுத்தக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். பித்ருகாரகன் சூரியன், மாத்ருகாரகன் சந்திரன், கர்மகாரகன் யாரு? சனி. கர்மத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சனி. ஆனா சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா யாரையும் தடுக்க முடியாது. அடுத்தபடியாக ராகு கேது நிழல். அந்த தீபம் எரியும் பொழுது நிழல் படமான முன்னோர்கள் அப்படின்னு சொல்றான். அவன் இந்த உலகத்திற்கு இந்த கொண்டு வந்த முன்னோர்கள் அப்படின்னு சொல்றான்.